என் பேர் இளையராணி. நாங்கள் வெள்ளக்கல்ல இருந்து வரோம். நாங்கள் எங்கள் தாத்தா காலத்தில், எங்கள் அப்பா காலத்துலேருந்து மாடு வளர்க்குறோம். வாடி வாசல்லேருந்து மொதல் மாடு அவுக்குறப்ப மாடு எப்படி இருக்குமோன்னு தெரில, இதான் ஃபஸ்ட் டைமு. ஆனால் வாடி வாசல் சூப்பராக இருந்துச்சு. இந்த தடவை எல்லாமே நல்லா அமைச்சிருக்காங்க. பேரிகேடு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எங்கள் மாடு ஜெயிச்சிருச்சு. நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.
வாடி வாசல்ல இருந்து காலை வெளியில வர்றதுக்கு முன்னாடி நீங்க களத்துக்கு வந்துட்டீங்க.
ஆமாம்,
மனசு எப்படி இருந்துச்சு? ஜெயிச்சது எப்படி இருந்துச்சு?
ஜெயிச்சு நான் என் மாடு விளாண்ட நானே நேராக பார்த்தேன். அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உண்மையிலே அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எங்கள் மாடு ஃபர்ஸ்ட் டைம் ஜெயிச்சிருச்சு.
என்ன மாதிரி சிறப்பா விளையாட்டுச்சு
எங்க மாடு ஒரு ஆள் பிடிக்க முடியல, அஞ்சு பேர் சேர்ந்து பிடிச்சாங்க. நாங்க எல்லாரும் ஒரு ஆள் பிடிங்க ஒரு ஆள் பிடிங்க, நாங்க பிடிக்கவே முடியல. கடைசியில ஜெயிச்சு எங்க மாடு தான் ஜெயிச்சு வந்துச்சு.
என்னென்ன பரிசு வாங்கிருக்கீங்க நீங்க?
நாங்க வந்து தங்க காசு, பீரோ, ஒரு அண்டா, ஒரு டிஃபன் பாக்ஸு, தங்க காசு, பீரோ, இது அண்டா, இன்னும் எக்ஸ்ட்ரா ஐட்டம்லாம் இருக்கு, என்னன்னு தெரில.
இப்போ நீங்க வீட்டுக்கு போனீங்கன்னா உங்க சொந்தக்காரங்களாகட்டும் இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும்,
எல்லாருமே என்னை பெருமையா பேசுவாங்க. என் வீட்டுக்காரர் சப்போர்ட்ல, என் அப்பா சப்போர்ட்ல தான் இந்த தூரத்துக்கு நாங்கள் வந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ம்.
உங்க சொந்தக்காரங்களாம் என்ன பேசுவாங்க என்ன பேசுவாங்க?
ஆ மாடு அவுக்க வரும்போது நீ என்ன அந்த மாடு ஜெயிக்க போக போகுது, நீ எதுக்கு பொம்பளை பிள்ளை போற, இங்க உள்ள வரப்போ வாடி வாசல்ல வரப்போ எதுக்கு நீ பொம்பளை பிள்ளை போற, எல்லாம் ஆம்பளை ஆளா இருக்காங்க. ஆம்பளை ஆள் என்னங்க, ஆம்பளை ஆள் பொம்பளை ஆள் இருந்தாங்க வந்திருக்காங்க. என்னங்க நாங்க தாங்க எல்லாமே. ஏன்னா முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இல்லையா, எல்லாருமே இருந்தாங்களாங்க. பெண்களுக்கு அடுத்தாங்க ஆண்கள், பெண்களுக்கு தாங்க முதலிடம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.